Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, நம்ம சர்வரில் பார்த்தீங்கன்னா F F W S bundle வந்திருக்கு. இதோட மாஸ்க் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு ஆர்டிக் ப்ளூ மாஸ்க் மாதிரியே இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் மேலே எனக்கு தனி ஈர்ப்பே வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜாஸ் பேண்ட் தான். இங்கே பாருங்க, இந்த ஒரு பேண்ட் பார்த்தீங்கன்னா ஜாஸ் பேண்டே தூக்கி சாப்பிட்ரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் செம்மையாக டார்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பண்டில் எடுக்கவே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மந்த்லி போட்டிருக்கேன். இந்த ஆயிரம் டைமண்டை வச்சு கண்டிப்பாக நம்ம அந்த F F W S bundle நம்ம வந்து எடுத்தே ஆகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் அவங்க நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ரிங் டோக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தொம்போது இருக்குது, ஓகேவா? இந்த ஒரு பண்டில் நம்ம எடுக்கணும் அப்படின்னா வெறும் நூற்றி இருபது டோக்கன் மட்டும் இருந்தாலும் போதும். இந்த ஒரு பண்டில் வந்து எடுத்துடலாம். வழக்கம் போல தான் குலதெய்வம் மாதிரி அதை சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஸ்பின்னை போட்டு பார்ப்போம். டேய் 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 கரீனா, அந்த F F W S bundle கொடுக்காண்டி பரவாயில்ல, அந்த கார் ஸ்கின்னு இல்லாட்டினா அந்த ட்ரோகனுக்கான ஸ்கின்னு ஏதாச்சும் ஒன்று கொடுங்கடா. ஏன்டா எப்போ பார்த்தாலும் டோக்கனே கொடுத்து ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? இந்த கரீனாக்காரன் ஒரு கல்லஞ்சக்காரன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவன்கிட்ட பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வாங்க அடுத்த அஞ்சு ஸ்பின் போட்டு பார்ப்போம். அந்த ட்ரோகன் ஸ்கின்னு, ட்ரோகனுக்கான ஸ்கின்னு அதை கொடுங்கடா, என்னடா நீங்கள்? சரி ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தொண்ணூற்றி மூணு டோக்கன் வந்துருச்சு. இன்னும் நம்மக்கிட்ட வெறும் இருபத்தேழு டோக்கன் இருந்தால் போதும், நம்ம எந்த ஒரு பண்டில் நம்ம வந்து எடுத்துடலாம். அடுத்து ஒரு அஞ்சு ஸ்பின்னு. அதிலே பாருங்கள், யூனிவர்சல் டோக்கன் வந்து பத்தெல்லாம் இருக்கும். அந்த பத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குற எல்லாமே ரெண்டு ஒன்றுன்னு தான் கொடுத்துட்டு இருப்பாங்க, நாசமாக போகிறவங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூறு டோக்கன் கிடச்சிருச்சு. இன்னும் வெறும் இருபது டோக்கன் இருந்தால் போதும், நம்ம அந்த ஒரு பண்டில் வந்து எடுத்துடலாம். அடுத்து ஒரு அஞ்சு ஸ்பின்னு போடு. மூணு டோக்கன்லாம் கொடுக்குறாங்க. இத்தனை ஸ்பின் பண்ணியிருக்கேன். இந்த கருணாகரன் இறக்கப்பட்டு ஒரு ரேரி வார்டோட தரல. ஆனால் இதுவே இந்தோனேசியா சர்வராக இருந்தால் என்னோட ரேஞ்சே வேறு, அது உங்களுக்கே தெரியும். நான் வந்து இந்தோனேசியா சர்வரின் செல்ல பிள்ளைய அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு விஷயம். ஆனால் இந்தியனில் சர்வரில் நான் அப்படி கிடையாது. அது கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங்கில் நமக்கு எந்த ஒரு ரேட் தரவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெறும் நாலே நாலு டோக்கன் கிடைச்சா போதும், நம்ம அந்த F F W S bundle நம்ம வந்து எடுத்துடலாம். சரி வாங்க, அடுத்து ஒரு அஞ்சு ஸ்பின் போட்டு பார்ப்போம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூற்றி இருபத்தி மூணு யூனிவர்சல் ரிங் டோக்கன் கிடச்சிருச்சு. இதை வச்சு இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த ஒரு பண்டில். இந்த ஒரு பண்டில் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மொத்தம் ஐநூற்றி நாற்பது டைமண்ட் பார்த்தீங்கன்னா செலவாயிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி ஒரு எண்பது யூனிவர்சல் ரிங் டோக்கன் இருந்ததால தான் பார்த்தீங்கன்னா இந்த வெறும் ஐநூற்றி நாற்பது டைமண்டுக்கு நான் வந்து எடுத்துட்டேன். அதுவே என்கிட்ட அது கூட இல்லை அப்படின்னா இன்னும் பார்த்தீங்கன்னா டைமண்ட் இழுத்து அடிச்சிருப்பாங்க. சரி ஓகே, ரைட்டு விடுங்க. உங்களில் யார் யாரெல்லாம் இந்த ஒரு பண்டில் எடுத்தீங்க, உங்களில் வந்து யார் யாருக்கு எத்தனை டைமண்டில் எந்த ஒரு பண்டில் கிடைச்சிச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. இப்படியே வளவலன்னு பேசிட்டு இருந்தா எப்படி? சரி வாங்க, அந்த பண்டில் நம்ம வந்து கிளைம் பண்ணுவோம். F F W S ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பண்டில் நம்ம வந்து எடுத்தாச்சு. இந்த பண்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் சில வருஷம் கழிச்சு ரொம்ப ரேராக கூட மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போவே எடுத்துட்டேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா அப்கமிங் அப்டேட்ஸு, அப்கமிங் ஈவெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஸ்பின்னிங் வீடியோ இதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் அவங்க நோட்டிஃபிகேஷனில் வரும்.